ஞான நூல்தனை ஓதல், ஓதுவித்தல், நற்பொருளை கேட்பித்தல், தான் கேட்டல், நன்றாய் ஈனமில்லா பொருள் அதனை சிந்தித்தல் ஐந்தும் இறைவன் அடி அடைவிக்கும் எழில் ஞான பூசை. நன்னூலாசிரியர் ஒரு நூல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீண்ட இலக்கணம் வகுக்கிறார். அதில் முதல் நூல் என்றும் சார்பு நூல் என்றும் வழிநூல் என்றும் பேசுகிறார். விஜயலட்சுமி அம்மா அவர்கள் ஆசிரியரோ பேராசிரியரோ அல்ல. அவர் ஒரு நிறுவனத்தில், நிதி நிறுவனத்தில், பொது நல நிறுவனத்தில் பணி செய்து ஓய்வு பெற்ற அதிகாரி. இசைத்துறையில் வீணையில் வித்தகி. எனக்கு தெரிய அவை நடராசனாருடைய துணைவியார் தாடா நடராசனுக்கு அவர் வீணை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். அவருடைய தந்தையாரினுடைய தமிழ் புலமையும் அவர் கொடுத்த ஊக்கத்தின் காரணமாக தமிழ் இலக்கியத்தின்பால் மிகச்சிறந்த ஈடுபாடுடையவராக விளங்குகிறார். 15 நூல்கள் எழுதியிருக்கக்கூடிய அவர் இன்றைக்கு 2 தொகுதிகள் உடைய நூல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு நூல் முழுமையாக திருக்குறள், மற்றொரு நூல் பல இலக்கியங்களை ஒன்றாக சேர்த்த கட்டுரைகளை வழங்கியிருக்கக்கூடியது. நன்னூலாசிரியர் சொன்னது போல சில நூல்கள் சார்பு நூல்களாகவும் சில கட்டுரைகள் வழிநூலாகவும் அவருக்கு அமைந்திருக்கின்றன. ஏதாவது ஒரு நூலை பின்பற்றி இருந்தால் அது சார்பு நூலா அல்லது வழிநூலா என்று சொல்லிவிடலாம். ஆனால் இவை கட்டுரைகள். இந்த மூல நூல்களை அடிப்படையாக கொண்டு இவருக்கு முன்பாக ஒரு 100 ஆண்டுகளாக பல கட்டுரைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. வள்ளுவம், வாசுப்ப மாணிக்கனாரினுடைய வள்ளுவத்தை தொடர்ந்து வழி வழி வள்ளுவம் என்று கியாபே விஸ்வநாதன் எழுதுகிறார். எந்தெந்த இலக்கியங்களில் வள்ளுவம் முறையாக பின்பற்றப்பட்டிருக்கிறது என்பது நூல். அந்த நூல்களைப் போல, அதாவது எப்படி ஒரு தந்தைக்கு மகன், பிறகு மகனுக்கு ஒரு பிள்ளை பிறந்தால் மகனே தந்தையாவானோ அப்படி என்று உரையாசிரியர்கள் அந்த நன்னூலுக்கு உரை எழுதுவார்கள். அப்படி ஒரு மூல நூலை அடுத்து வரக்கூடிய வழிநூல் அது மூல நூலாக மாறிவிடும்.
வாசுப்பா மாணிக்கனாரின் கியாப்பே விஸ்வநாதனுடைய இந்த நூல்கள் இப்போது நமக்கு திருக்குறளுக்கு அது வழிநூலாக இருக்கலாம், ஆனால் இவருக்கு அது முதல் நூல். அதன் அடிப்படையில் இவருடைய நூல்கள் அந்த வள்ளுவத்தை அடிப்படையாக வைத்து எழுதிய இந்த தமிழ்மறை சிந்தனைகள் என்கிற நூல் மிகச் சிறப்பாக கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த கட்டுரைகளில்
புக்கெல்லாம் காட்டாதீங்க.
இந்த கட்டுரைகளினுடைய தொகுப்பில் அவருடைய ஆர்வத்தை காண முடியும். ஒரு நூல் வெளியிடுவதற்கு மூன்று காரணங்கள் மிக இன்றியமையாதவை. ஒன்று, அந்த நூலில் புலமை பெற்றவராக இருந்து தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப தான் உணர்ந்து கொண்டதை வெளிப்படுத்துகிற கட்டுரைகள். பிரிதொன்று, ஒரு காரணத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அடுத்த தலைமுறைக்கு அது போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தனக்கு தெரிந்ததில் யாருக்கு எழுதுகிறோமோ அவர்களுக்காக எழுதுவது. மூன்றாவது, இன்றைய தலைமுறை மிக வேகமாக போய்கொண்டிருக்கிறது. பாராட்டு, விருது இதற்காக நூல்கள் எழுதினால்தான் கிடைக்கும் என்பதற்காக நூல்கள் எழுதி தள்ளுவது. இந்த மூன்று வகையான நிகழ்வுகளை அன்றாடம் நாம் கண்டு கொண்டு இருக்கிறோம். மகாகவி பாரதிக்கு அவர் ஒரு இதழ் நடத்தி கொண்டிருக்க போது திடீரென்று ஒரு நூல் வருகிறது. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14ஐயும் வைத்து முனிவர் எழுதிய நூல் 200 ஆண்டுகளுக்கு பிறகு புதிய பதிப்பாக வருகிறது. அப்போது நூல் மதிப்புரை அவர் கொடுக்கிறார். அந்த நூல் மதிப்புரையில் சொல்லுகிறார், 125 ஆண்டுகளுக்கு முன்பாகவே புற்றீசல்கள் போல நூல்கள் பெருத்து விட்டன. பாரதி சொன்னது 100 ஆண்டுகளுக்கு, 125 ஆண்டுகளுக்கு முன்பாக பாரதி சொல்லுகிறான், புற்றீசல்கள் போல நூல்கள் பெருத்து விட்டன. ஆனால் ஏக்கத்தோடு மிக வரவேற்க காத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான நூல் இப்போது நமக்கு கைவரப்பெற்றிருக்கிறது என்று பாரதி எழுதுகிறான். அது மாதிரி இன்றைய இளைய தலைமுறைக்கு எழுதுவது போல இவருடைய திருக்குறள் கட்டுரைகள் மிக நுட்பமான ஆய்வெல்லாம் இல்லாமல் இன்றியமையாத கருத்துக்களை சொல்லி அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுவது போல இந்த நூல்கள் அமைந்திருக்கின்றன. என்னதான் வாழ்த்துரைக்க வந்திருந்தாலும் இருக்கக்கூடியதில் சில மாற்றங்கள் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக முப்பால், ஒரே குறளில் முப்பால் என்று ஒரு கட்டுரை இருக்கிறது, 7வது கட்டுரை. அந்த கட்டுரையில் அந்த ஒரே குறளில் முப்பால் என்பதற்கு எந்த குறளில் அந்த மூன்று பால்கள் வந்திருக்கின்றன அந்த கட்டுரையில் கடைசி பகுதியில் சொல்லுகிறார். இதெல்லாம் நூல்களை வாங்கி படித்துக் கொள்ளுங்கள், குறிப்பு மட்டும் நான் தருகிறேன்.
கடைசியில் குறள் எழுது. அதற்கு முன்பாக ஒரு 4-5 குறட்பாக்களை இவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். இப்போ இளைய தலைமுறைதான் இதை பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கம் என்பதை நாம் புரிந்து கொண்டுதான் அந்த நூலை பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த கடைசி குறளை மட்டுமே எடுத்து அவர் சொல்லியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது கருத்து. அடுத்து திருக்குறளில் எந்த எழுத்தையும் நாம் குறைத்தோ நீட்டியோ செய்துவிடக்கூடாது. அது ஒன்று பிழை திருத்தத்தை சரியாக செய்யவில்லையோ, அல்லது பிழை திருத்தம் பார்க்கவில்லையோ, அல்லது வேகத்தில் அப்படி அச்சாகிவிட்டனவோ என்கிற வகையில் ஒரு 2-3 இடங்களில் திருக்குறளினுடைய மூலத்தையே நாம் பிரித்தலில் வேறுபடுத்தி காட்டியிருப்பது அடுத்த தலைமுறையை தவறாக வழிநடத்துவதாக ஆகிவிடும். ஆகவே அந்த மாதிரி, அதாவது குறிப்பாக குறள் 750, அதில் கூறிய தில் என்று இருக்க வேண்டும், கூறிய இல் என்று வந்திருக்கக்கூடியது. அதே மாதிரி தாளாட்டி தந்த பொருள் என்பதற்கு செய்தற் பொருட்டு என்று இருக்க வேண்டும், செய்தற்கு பொருட்டு என்று வந்திருக்கிறது. ஆகவே எழுத்தை மிகைப்படுத்தியோ குறைத்தோ பிரிப்பதில் வேறுபடுத்தியோ இருந்துவிடக்கூடாது என்ற எச்சரிக்கைக்காக இது சொல்லப்படுகிறது. அதே போல இந்த அருந்தமிழ் கட்டுரைகள் என்கிற நூலின் கடைசி கட்டுரை எனக்கு மிகவும் பிடித்த ஒன்று. ஆனால் அதை கூட இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம். நூலின் சிறப்பு, நூலகத்தின் சிறப்பு, நூல்களை படிப்பதற்கு இன்றியமையாத காரணங்கள் என்று மூன்றாக பிரித்து அந்த கட்டுரையை எழுதியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இவருடைய சிந்தனை போக்கு இவைகளெல்லாம் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எழுதியிருக்கிறார்கள். இத்தகைய எழுதுகிற முறை என்பது இளைய தலைமுறையிடத்தில் மிகவும் அருகிவிட்டது. ஒருவருக்கு எடுத்துக்காட்டாக இருந்து அடுத்த தலைமுறையை வழி நடத்துகிறவர் என்ற காரணத்தினால் இவருடைய உழைப்பையும் பாருங்கள் என்பதாக இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது என்பதாக கருதுகிறேன். இதற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தலைவர் ஐயா அவர்கள், அவர் பட்டு நூல் பட்டு நூல் என்றார். பாரதியினுடைய முழுமையான அவ்வளவு கட்டுரைகளும் அவ்வளவு கவிதைகளும் முறையாக வெளிவதற்கு சீனி விஸ்வநாதன் செய்த முறையீர்ச்சி அத்தனைக்கும் முதன்மையாக நின்று 13 தொகுதிகள் வருவதற்கு மூல காரணமாக இருந்தவர். சிவாலய மோகன் ஐயா அவர்களை பற்றி குறிப்பிட்டார்கள். ஒரு நூல் மறுபதிப்பு ஆவதற்கு பல காரணங்கள் உண்டு. எப்படி சிவஞான முனிவருடைய நூல் வருகிற போது பாரதி பாராட்டினானோ அப்படி நாம் பாராட்ட வேண்டும் சிவாலய மோகனுடைய பதிப்புகளுக்காக. சாதாரணமாக ஏதோ 30-40 ஆண்டுகளுக்கு முந்தைய நூல்களை அவர் பதிப்பிக்கவில்லை. 100 ஆண்டுகள், 75 ஆண்டுகள் என்று ஆன பெரிய புராண உரை, திருக்குறள் உரை போன்றவை 100 ஆண்டுகளை எட்டுகிற போது அதை கண்ணில் கூட பார்த்தவர்கள் இருக்க மாட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் கடந்த சில திங்களுக்கு முன்பாக அவர் வெளியிட்ட யாழ் நூல் இன்னும் பலரிடத்தில் அந்த யாழ் நூல் என்ற பெயரை கேட்டிருப்பார்களே தவிர யாழ் நூலை பார்த்திருக்கவே மாட்டார்கள். அந்த யாழ் நூலையும் பதிப்பித்த பெருமை சிவாலய மோகன் ஐயா அவருக்கு உண்டு.
அடுத்து திருப்பூர் கிருஷ்ணனை பொறுத்தவரையிலும் அவர் ஆர்வமாக இளைஞர்களோடு பழகி கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய கட்டுரை, நம்முடைய இதழ் அமுத சுரபியிலும் அவர்களுடைய கருத்துக்கள் வர வேண்டும், ஆகவே அதை தொகுத்து கொடுங்கள் என்பார். ஆகவே திங்கள்தோறும் குறைந்தது 4-5 இளைஞர்களினுடைய கட்டுரைகளை வாங்கி அதில் தொகுப்பு செய்து கொண்டிருக்கிறவர் அவர். மகளிர்க்காகவே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இதழ், அதனுடைய ஆசிரியர் பெயரிடாமல் வந்திருக்கிறார். பெருந்தன்மையானவர் என்பதற்கு இது ஒரு அடையாளம். மகாகவி பாரதி பெண்களுக்காகவே நடத்திய இதழ் சக்கரவர்த்தினி. ஏறக்குறைய சக்கரவர்த்தினியைப் போல அவருடைய இதழ் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சட்டத்தமிழை கையில் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் மு. முத்துவேல் அவர்கள் நூல்களின்பால் மிகுந்த ஈடுபாடுடையவர். நான் பயின்ற காலத்திலும் அவர் பயின்று கொண்டு இருவரும் ஒரு சேர வந்தோம். அவர் தமிழ் இலக்கியம், நான் தமிழ் படிக்காதவன் என்ற காரணத்தினால் என்னுடைய துறை வேறு, அவருடைய துறை வேறு இருந்தாலும் கூட நுட்பமாக சட்ட சொற்களை ஆய்ந்து மிக அருமையாக சட்ட சொல் அகராதி என்று முன்பு வந்திருந்தாலும் கூட சட்ட சொற்கள் வருவதற்கும் நீதிமன்றங்களில் வழக்கு மன்றங்களில் எல்லாம் இந்த தமிழை கையாள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் தன்னுடைய சிறப்பான பணியை செய்து கொண்டு வரக்கூடியவர்கள். இப்படி நூல்களிலேயே தொடர்புடைய இவர்கள் நூல் வெளியீட்டு விழாவில் அமர்ந்திருக்கும் போது அந்த நூல்களைப் போல சில நூல்களை தன்னுடைய உணர்வினை வெளிப்படுத்துமாறு படைத்திருக்கக்கூடிய முனைவர் விஜயலட்சுமி அம்மா அவர்களுடைய இந்த இரண்டு நூல்கள் வருவதை நான் வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். இவர்கள் வந்து வாழ்த்தி இருப்பதற்காக அவர்களையும் வாழ்த்துகிறேன். நம்முடைய தமிழ்நாட்டில் மிக தவறான ஒரு கருத்து உண்டு. எனக்கு வயது வரவில்லை, ஆகவே நான் வாழ்த்தவில்லை என்றெல்லாம் சொல்லுகிற வழக்கம் முட்டாள்தனமான வழக்கம். அந்த வழக்கத்தை நாம் ஒழிக்க வேண்டும். வாழ்த்துவதற்கு வயது இன்றியமையாததல்ல, அவர்களுடைய மனம், அகம், உள்ளம்தான் இன்றியமையாதது. ஆகவே திறந்த மனதோடு அவர்களுடைய நன்னெறிகளை, நற்செயல்களை பாராட்டி வாழ்த்துகிறேன். அவரை வாழ்த்துவதற்காகவும் அவர் நூல் வெளியீட்டுக்காகவும் வந்திருக்கக்கூடிய உங்களையும் வாழ்த்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம்.
பொட்டு வச்ச தங்கக்குடம்னு சொல்லி அவரை பாடி வீட்டில் வந்து வரவேற்றிருக்காங்க. அது மாதிரி பால சீனிவாசன் அவர்களுக்கு முதல் ஓவர் போட சொல்லி நாங்கள் கொடுத்தோம். புத்தகமே வெளியாகல, புத்தகத்தை பற்றி பேசினார். ஆனால் ஒரு நெறியாளர் வந்து ஒரு வாழ்த்துறை செய்பவர் எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்வதற்காக நான் இங்கே வரவில்லை. அவரிடம் ஒரு விண்ணப்பம் தான் வைக்கிறேன். எடுத்தோடனே நம்ம எடிட்டரை வந்து மூட் அவுட் ஆக்கிடக்கூடாது. ஏன்னா ஒரு ரைட்டர் வந்து கஷ்டப்பட்டு புஸ்தகம் எழுதியிருக்காங்க, அதனால் வாழ்த்துரைத்து அமர்ந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும், பரவாயில்லை. அவர் வந்து ஒரு திறனாய்வு செய்வதற்காகவே ஐயா அருள் அவர்கள் வந்து விட்டார்கள்.
இப்போ முதல் ஓவரில் 2 சிக்ஸு கொடுத்தாரு, 3 விக்கெட் எடுத்தார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது இப்போ பும்ரா வந்து விட்டார். ஆகவே வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா வந்து விட்டதால் நூல் வெளியீடு இப்பொழுது நாம் செய்ய இருக்கின்றோம். முக்கியமாக தமிழ் மறை சிந்தனைகள் மற்றும் அருந்தமிழ் கட்டுரைகள் என்கிற நூலை ஐயா பத்மஸ்ரீ டாக்டர் நல்லி குப்புசாமி ஐயா அவர்கள் நூல்களை வெளியிட முதல் பிரதியினை பெறுவதற்காகவும் சிறப்புரை ஆற்றுவதற்காகவும் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய இயக்குனர் அமெரிக்கா சென்று திரும்பியிருக்கக்கூடிய ஐயா ஔவை அருள் அவர்களை நூல்களை பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களை முதலில் நாம் சிறப்பு செய்து விடுகிறோம். ஏன்னா ஏற்கனவே மற்ற அவர்களெல்லாம் சிறப்பு செய்து விட்டோம். அருள் அவர்களுக்கு இப்பொழுது நல்லிய ஐயா அவர்கள் திருக்கரங்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. அதன் பிறகு நூல் வெளியீடு.
வந்துட்டேன்.
இல்லைங்க. வால்மீகி அறம், நிர்வாக சிந்தனைகள், சிகரம் தொடு, வியாசர் அறம், சந்தித்த சாதனையாளர்கள் போன்ற பல நூல்களை எழுதியவர். பத்மசாலியர் வெற்றியின் வரலாறு என்கிறது தான் அவருடைய முதல் நூல். நல்லியினுடைய மறுபெயராக எளிய உடை, சந்தன பொட்டு, புன்சிரிப்பு, வெண்மை உடை, கோல்டன் கண்ணாடி, நிறைய நண்பர்கள், எதிலும் துல்லியம், எளிமையான சாப்பாடு, இசைக்கலையில் ஆர்வம், செயலில் தாராளம் என்று சொல்லலாம். மார்கழி என்றாலே நாம் திருப்பாவை, கோவில், கச்சேரி, பொங்கல், சபாக்கள், குளிர் என்பது போல எங்கும் நிறைந்திருப்பவர் நமது நல்லிதய நல்லி அவர்கள். அவருடைய கடைதான் நல்லி 100, அவரோ நல்லி 85. இப்பொழுது தலைமுறை ஆற்றுவதற்காக அவரை மிகுந்த பணிவன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஐயா அவர்களே வருக.